சப்பாத்தி, பூரி, சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். நியூ மெத்தடில் நம்ம எந்த ஒரு ஃப்ளாரும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே போல் மீல் மேக்கர் அதுமாரி எதுவும் பொருளும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்யறதுக்கு 1 கப் துவரம் பருப்பு, அரை கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது 2 மணி நேரம் ஊற வைக்கணும். இங்கே நான் பருப்பை 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். பருப்பு நல்லா பர்ஃபெக்டாக ஊறி வந்திருக்கு. இதை இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கடைசியாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கரெக்டாக ஒரே 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அந்த 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணி தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் வெறும் பருப்பு மட்டுமே அரைச்சிட்டு வந்து பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் சீரகம், உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு, பேக்கிங் சோடா எல்லாமே மாவுல நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டு ஓரத்தில் வச்சுக்கோங்க. இங்கே வந்து எண்ணெய் நல்லா நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூட்டில் இருக்கணும். சூட்டில் இருந்து போட்டால் தான் இது எண்ணெய் குடிக்காமல் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ போண்டாவை குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். இது வந்து ஷேப் முக்கியம் இல்லை, நீங்கள் குட்டி குட்டியாக போட்டால் மட்டும் போதும். ஏன்னா பேக்கிங் சோடாலாம் போட்டிருக்கிறதுனால சைஸ் வந்து டபுள் ஆகும். அதனால சின்ன சின்னதாக போட்டு இதை இப்போ நல்லா மெதுவாக அடியிலேருந்து எடுத்து விட்டீங்க அப்படின்னா மேலே வரும். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கலர் மாறணும், ஆனால் கிறிஸ்பி ஆகக்கூடாது. நல்லா சாஃப்டாக குக் பண்ணி எடுக்கணும். இந்த போண்டாவை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. ஈவனாக கலர் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு போண்டா. கலர் வந்து ப்ரௌன் கலரில் இருக்க பாருங்க. இதுக்கு மேலே நீங்கள் குக் பண்ணினீங்கன்னா கிறிஸ்பி ஆகிடும், அது நல்லா இருக்காது. இந்த கலரில் நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. இது வந்து சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து கிரேவி பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம போண்டா பொரிச்ச எண்ணெயவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா எண்ணெய் ஏற்கனவே ஹீட்டாக தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் 2 மீடியம் சைஸில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும், லைட்டு கோல்டன் ப்ரௌனு. இந்த ஸ்டேஜில் ஒரு பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ இஞ்சி பூண்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி பழம் 2 பழம் நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா ஆப்ஷனல், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதே போல் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கசூரி மேத்தி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி மசாலா எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பருப்பு ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை வந்து மிக்சி ஜாரில் அந்த தக்காளி பேஸ்ட்டை கழுவி அதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற போண்டாவை இதில் சேர்த்துக்கலாம். போண்டாவை சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கசூரி மேத்தி சேர்க்கணுன்னு விருப்பம் இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்க. அந்த தண்ணியில் போண்டா எல்லாமே ஊறி நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால மூடி போட்டு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியிருக்கேன். தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. போண்டாவும் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. அப்படியே கையில் மசிச்சிங்க அப்படின்னா மட்டன் எல்லாம் நம்ம வெந்த மசிஞ்சு வரும் பாருங்க, அது போல் அவ்வளோ சாஃப்டாக குக் ஆகிருக்கு. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இதில் உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கூட வந்து கடலைப்பருப்பு சேர்த்து கூட செஞ்சுக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு துவரம் பருப்பு மட்டும் சேர்த்து செய்யலாம், இல்லை 3 பருப்பையும் சேர்த்தும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் சைட் டிஷ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே போல் சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் ஆர்வமாக சாப்பிடுவாங்க. அதனால இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபி தெரிஞ்சுக்க மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.